வணக்கம். இது Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மத்திய வங்கி பிணைமுறி மோசடியில் சம்பந்தப்பட்ட எதிர்க்கட்சி அமைச்சர் வெளியிட்ட தகவல். அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய 4 அமைச்சர்கள் சபையில் அம்பலப்படுத்திய பாராளுமன்ற உறுப்பினர். இடியுடன் கூடிய மழை யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. ஆசிரிய இடமாற்றத்தை தடை செய்ய கோரிய வழக்கு சட்டத்தரணி இல்லாததால் ஒத்திவைப்பு. சட்டவிரோதமாக சொத்துக்களை குவித்தோருக்கு தொடரும் ஆப்பு. யாழில் சுற்றி வளைக்கப்பட்ட விற்பனை நிலையம். கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டுக்கு வாகன உதவி. ஆயுதம் போதைப் பொருளுடன் யாழில் சிக்கிய நபர். இந்திய தலைநகரை உலுக்கிய கார் வெடிப்பு. நேரில் கண்டவரின் வாக்குமூலம். அதிர்ச்சியில் மோடி அரசு. கடவுச்சீட்டு மோசடி தொடர்பில் பலத்த பாதுகாப்புடன் வவுனியா நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பெக்கோ சமரின் மனைவி.
தொடர்பான விரிவான செய்திகள். மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பில் நூல் வெளியிட்டு லஞ்ச ஊழல் மோசடியில் சம்பந்தப்பட்டுள்ள எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவரின் பெயர் விவரங்கள் வெளியிடப்படும் என்று வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்க நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார்.
ஊழல் மோசடி தொடர்பில் நூல் வெளியிட்டவர்கள் ஊழல் மோசடி ஒழிப்பு தொடர்பில் வாய்கிழிய பேசுகின்றனர் என்று நாடாளுமன்றில் எதிர்க்கட்சியினர் ஒப்பாரி வைக்கின்றனர். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க எழும்பி நின்று கூச்சலிட்டார். அப்போது சபாநாயகர் உட்காருமாறு கோரிய போதும் அவர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் உங்களை வெளியில் அனுப்ப வேண்டி வரும் என சபாநாயகர் எச்சரித்தார். தொடர்ந்து பேசிய அமைச்சர், நான் யாருடைய பெயரையும் சொல்லவில்லை, இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய காரணமும் இல்லை. மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பில் நூல் வெளியிட்டு சிலர் மாட்டிக்கொண்டிருப்பதாகவே தெரிவித்தேன். அதற்கு ஏன் அவருக்கு கோபம் வருகின்றது என எனக்கு தெரியாது என்றும் குறிப்பிட்டார்.
4 அமைச்சர்கள் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பிரித்தானியாவுக்கு பயணம் செய்தபோது அவர்களுக்கு சிக்கன வகுப்பு அனுமதி சீட்டுகள் வழங்கப்பட்டிருந்தது. அவர்கள் ரகசியமாக வணிக வகுப்பில் பயணித்ததாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க நேற்றைய தினம் வரவு செலவு திட்ட விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். இந்த சம்பவம் அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தும் செயல் என்று குற்றம் சாட்டிய அவர் இது தொடர்பாக முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். சுஜீவ சேனசிங்கவின் கூற்றுப்படி அமைச்சர்கள் முதலில் சிக்கன வகுப்பு பிரிவில் அமர்ந்திருந்தனர். ஆனால் விமானத்தின் உட்புற விளக்குகள் அணைக்கப்பட்டவுடன் அவர்கள் பேய்களைப் போல ரகசியமான முறையில் வணிக வகுப்புக்கு சென்று அங்குள்ள இருக்கைகளை ஆக்கிரமித்துள்ளனர். அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள விமான நிறுவனத்தில் உரிய அனுமதி சீட்டுயின்றி இவ்வாறு அதிக செலவுகள் வகுப்பில் பயணித்தது குறித்து அவர் கேள்வி எழுப்பினார்.
வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் காலை வேளையிலும் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா, தென் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல், தென் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
வடமாகாண கல்வி அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்ட சேவையின் தேவை கருதிய ஆசிரியர் இடமாற்றத்தை ரத்து செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் எதிர்வரும் 24ஆம் திகதிக்கு தவணையிடப்பட்டது.
கடந்த 20ஆம் திகதி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் வடமாகாண கல்வி அமைச்சினால் வழங்கப்பட்ட சேவையின் தேவை கருதிய இடமாற்றத்தில் பாரபட்சம் இருப்பதாக தெரிவித்து குறித்த இடமாற்றினை நிறுத்தும் தடை உத்தரவை வழங்குமாறு இலங்கை ஆசிரியர் சங்கத்தினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கானது அன்றைய தினமே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த முறைப்பாட்டாளர் தொடர்பான விடயங்களுக்கு நேற்று 10ஆம் திகதி சம்பந்தப்பட்ட அரசு தரப்பினை பதில் வழங்குமாறு மன்று கட்டளையிட்டது. இவ்வாறான நிலையில் இன்றைய தினம் குறித்த வழக்கானது யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு வந்தபோது அரசு சட்டத்தரணி தயார் இல்லாத காரணத்தினால் வழக்கானது இம்மாதம் 24ஆம் திகதி மீண்டும் தவணையிடப்பட்டுள்ளது. குறித்த வழக்கில் வழக்கு தொடரரான இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதிநிதிகள் வருகை தந்தவுடன் அவர்கள் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் முன்னிலையாகியிருந்தார்.
சட்டவிரோத சொத்து குவிப்பு என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தில் வர்த்தகர் ஒருவரின் விற்பனை நிலையத்தில் நேற்று சோதனை நடத்தப்பட்டது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் ஆனைப்பந்தி பகுதியில் உள்ள வாகன விற்பனை நிலையம் ஒன்றிலேயே போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் சுற்றி வளைப்பு மேற்கொண்டனர். யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் போலீசார் பெற்றுக் கொள்ளப்பட்ட தேடுதல் அனுமதிக்கமைய குறித்த சோதனை நடத்தப்பட்டது. சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த சிலருக்கு எதிராக யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதன் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையில் ஒருவரின் கையடக்க தொலைபேசிக்கு இன்னொருவரிடமிருந்து கைத்துப்பாக்கியின் புகைப்படம் அனுப்பப்பட்டிருந்தமை போலீஸ் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் ஒரு கட்டமாக குறித்த நபரின் விற்பனை நிலையத்தில் சோதனை நடத்தப்பட்டதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு உதவி புரிந்தார் என்ற குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணம் உடுவிலைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த சந்தேக நபர் காரில் பயணித்த போது கைது செய்யப்பட்டுள்ளார். காரிலிருந்து வாள், 5000 வரையான போதை மாத்திரைகள் என்பன கைப்பற்றப்பட்டதுடன் சந்தேக நபர் பயணித்த கார் போலி இலக்கத்தகடு கொண்டது என போலீஸ் விசாரணையில் கண்டறியப்பட்டது. கொட்டாஞ்சேரி துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஈடுபட்டவர்களுக்கு வாகன உதவி புரிந்தார் என்ற அடிப்படையில் கைதான குறித்த நபருக்கு யாழ்ப்பாணத்தில் இயங்கும் வன்முறை கும்பல்களுடன் தொடர்புள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 30 வயது மதிக்கத்தக்க சந்தேக நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ள குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் போலி இலக்கத்தகடு, ஆயுதம், போதைப் பொருள் என்பனவற்றை யாழ்ப்பாண நீதிமன்றில் முற்படுத்தி நடவடிக்கை எடுக்க உள்ளதுடன் அதன் பின்னர் கொழும்பு விசேட போலீஸ் குழுவினரிடம் சந்தேக நபரை ஒப்படைக்க உள்ளனர். இதேவேளை கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் அண்மையில் யாழில் கைது செய்யப்பட்ட மூவரும் கொழும்பில் இருந்து வந்த விசேட போலீஸ் குழுவால் மேலதிக விசாரணைக்காக கொழும்புக்கு அழைத்து செல்லப்பட்டனர். கொட்டாஞ்சேனை பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வீதியில் நடந்து சென்றவர் மீது பின்னால் நடந்து வந்த நபர் ஒருவர் மிக அருகில் சென்று துப்பாக்கிச் சூட்டினை நடத்திவிட்டு பின்னர் கார் ஒன்றில் ஏறி துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி விழுந்தவர் மீது காரினை ஏற்றி தப்பிச் சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
டெல்லி செங்கோட்டைக்கு அருகே நேற்று மாலை கார் ஒன்று தீப்பற்றி வெடித்ததில் 13 பேர் பலியாகியதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் இந்த சம்பவத்தில் 24 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த சம்பவத்தை அடுத்து டெல்லி நகரம் முழுவதும் பலத்த பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. வெடிப்பை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரில் சென்று பார்வையிட்டார். லோக்நாயக் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களையும் அவர் நேரில் சந்தித்துள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், செங்கோட்டை அருகே உள்ள சுபாஷ் மார்க் போக்குவரத்து சிக்னலில் நேற்று மாலை 7 மணியளவில் 20 கார் வெடித்தது. இந்த வெடிப்பில் அருகிலுள்ள சில வாகனங்கள் மற்றும் பாதசாரிகள் காயமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் நடந்த 10 நிமிடத்திற்குள் டெல்லி காவல்துறையினர் அங்கு சென்றனர். தேசிய புலனாய்வு முகாமையினர், தடயவியல் நிபுணர்கள் மற்றும் NSG அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இது தொடர்பாக விசாரணையை தொடங்கியுள்ளனர்.
கடவுச்சீட்டு மோசடி தொடர்பில் பலத்த பாதுகாப்புடன் வவுனியா நீதிமன்றத்தில் பெக்கோ சமனின் மனைவி ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார்.
கடவுச்சீட்டு மோசடி தொடர்பில் பலத்த பாதுகாப்புடன் பெக்கோசமனின் மனைவி வவுனியா நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டார். பாதாள உலக குழு தலைவரான பெக்கோசமன் மற்றும் அவரது மனைவி ஷாதிகா லக்ஷானி உள்ளிட்ட 6 பேர் அண்மையில் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தின் வவுனியா பிராந்திய அலுவலக அதிகாரி ஒருவர் ஊடாக கடவுச்சீட்டு மோசடியில் ஈடுபட்டதாக பெக்கோசமனின் மனைவி ஷாதிகா மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு விசாரணைக்காக கடும் போலீஸ் பாதுகாப்புடன் அவர் வவுனியா நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டார். குறித்த வழக்கானது எதிர்வரும் 24ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளதுடன் அவரது விளக்கமறியலும் நீடிக்கப்பட்டுள்ளது.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மத்திய வங்கி பிணைமுறி மோசடியில் சம்பந்தப்பட்ட எதிர்க்கட்சி அமைச்சர் வெளியிட்ட தகவல். அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய 4 அமைச்சர்கள் சபையில் அம்பலப்படுத்திய பாராளுமன்ற உறுப்பினர். இடியுடன் கூடிய மழை யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. ஆசிரிய இடமாற்றத்தை தடை செய்ய கோரிய வழக்கு சட்டத்தரணி இல்லாததால் ஒத்திவைப்பு. சட்டவிரோதமாக சொத்துக்களை குவித்தோருக்கு தொடரும் ஆப்பு. யாழில் சுற்றி வளைக்கப்பட்ட விற்பனை நிலையம். கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டுக்கு வாகன உதவி. ஆயுதம் போதைப் பொருளுடன் யாழில் சிக்கிய நபர். இந்திய தலைநகரை உலுக்கிய கார் வெடிப்பு. நேரில் கண்டவரின் வாக்குமூலம். அதிர்ச்சியில் மோடி அரசு. கடவுச்சீட்டு மோசடி தொடர்பில் பலத்த பாதுகாப்புடன் வவுனியா நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பெக்கோ சமரின் மனைவி.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.